இயேசுவை பார்த்த உடனே அங்க இருக்கிற ஜனங்கள் இவரை என்ன பண்றாங்க? ராஜாவாக ஆக்கும்படி இவங்களை என்ன பண்றாங்க? பிடித்து கொண்டு போக மனதா இருக்கிறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, இவர் அற்புதம் செய்யறாரு, அதிசயம் செய்யறாரு, இது அடிக்கடி சொல்றாரு, நான் யூதா குலத்து ராஜா, யூதா தேசத்து ராஜான்னு. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரை கொண்டு போய் எங்க உட்கார வச்சிடணும்? இஸ்ரவேலில ராஜாவா உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனதா இருக்கிறார்கள் என்று சொல்லி இயேசு விலகினாரு. அவர் அந்த மேலான ஒரு காரியம் ராஜாவாக ஆக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதா இருக்கும் போது அவர் என்ன சொல்றாரு? விலகி போனார். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில கூட தரிசனம், அவருடைய தரிசனம் என்ன? கல்வாரி சிலுவைக்கு போகணும், கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தணும், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். ஆனா இந்த மனிதர்களுடைய எண்ணம் என்ன? இவரை கொண்டு போய் இஸ்ரவேல்ல ராஜாவா மாத்திரணும். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், ரெண்டாவது ஒரு கூட்டத்தை விட்டு நீங்க விலகணும். உங்க தரிசனத்தை நீங்க ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, அந்த தரிசனத்தை விட்டு உன்னை விலக வைக்கிற ஒரு ஜனம் இருக்குது. நல்லா ஜெபிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனா ஜபமே பண்ணாத ஒருத்தர் கூட கூட்டு வச்சீங்க அப்படின்னா உன் ஜபம் அடிபட ஆரம்பிச்சிரும். நல்லா பைபிள் ரீட் பண்ணுவீங்க, ஆனா பரிசுத்த வேதாகமத்துல கையிலேயே தொடமாட்டான் ஒரு நாளும். அவன் கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தனா உன் வேதாகம அறிவு போயிடும். நல்லா தேவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, ஆனா உன் கூட ஒருத்தவங்க வந்து சேருவாங்க. ஆனா சேர்ந்த உடனே அவன் சொல்றதை கேட்டு தேவனுக்கு கொடுத்த நிறுத்துவ பாருங்க. எதுக்கு இதுல சொல்றேன் அப்படின்னா, தேவன் கொடுத்த தரிசனத்தை விட்டு விலகி போவது, அப்படிப்பட்ட மனிதர்களோடு ஐக்கியமா இருப்பது. ஆனா தானியேல் தெரியுமா? தானியேலே தெரியும்ல, தானியேலுடைய வாழ்க்கையில அவன் தரிசனம் பெற்றவன். ஆனா எந்த சூழ்நிலையிலும் தரிசனம் இல்லாதவர்களோடு அவன் ஐக்கியமாகவே இல்லை. தரிசனத்தோடு ஓடுறான். அவன் ஓடுற இடத்துல சாத்ராக்கு இருக்கிறான், மேசாக்கு இருக்கிறான், ஆபேத்திர இந்த கூட்டத்தோடு அவன் ஐக்கியத்துல போகிறான். இந்த காலையில உங்களை பார்த்து சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில கூட தரிசனம் இல்லாத ஒரு அவிசுவாசியோடு, ஒரு தரிசனம் இல்லாத ஒரு மகளோடு இன்னைக்கு உங்களுடைய ஐக்கியத்தை வச்சிருப்பீங்க அப்படின்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இல்ல அது எந்த இடமா இருந்தாலும் நீ விலகி வா, நான் உன்னை எடுத்து நடத்த.